இது என்ன வேணாலும் பேசட்டும், யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசட்டும், அந்த தைரியத்துக்கு முதல் சொல்லிவிட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வந்து இப்போ திருட போகிறதில்ல, இது பண்ண என்னென்னா இருக்கே, ஏதோ நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு, ஏதோ ஒன்று செய்வோன்னு தானே வராது. இப்போ வெளியில் தூரமாக நின்று பார்க்கும்போது என்ன தோணுது, ஒரு ஒரு tamilnadu பிரஜையாக என்ன தோணுது அப்படின்னா, தைரியமாக ஒரு மனுஷன் எனக்கு இது எதுவுமே வேணாம்பா, நான் நூறு சதவீதம் மக்கள் பணி செய்கிறதுக்காக வரேன், எல்லாத்தையும் நான் தூக்கி வச்சுட்டு வரேன். ஏன்னா தோற்று போய் வரல, படம் இல்லாமல் வரல, எப்போ எப்போ இன்னும் நீங்கள் வந்து இன்னும் பத்து தயாரிப்பாளர்கள் நூறு தயாரிப்பாளர் கூட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கே ஏதாவது சொல்லிட மாட்டாரான்னு. அந்த ஒரு சூழலை இல்லைங்க நான் வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும்.
இருக்க ஆண்ட கட்சிகள் அழிஞ்சு புதுசா மாற்றம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு கட்சி வேணும், ஒரு ஆள் வேணும். ஒருத்தங்க புதுசா வராங்க அப்படின்னா வரவேற்க பாருங்க. நடிகர்னா அரசியலுக்கு வரக்கூடாது, சட்டம் என்ன இருக்கான்னா அப்படி எதுவும் கிடையாது. ஓட்டு உரிமை இருக்க எல்லாருமே ஓட்டு போடுறோம். அது யாருக்கு போடுறோம்னு யாரும் டிசைட் பண்றது இல்ல. கருத்து சுதந்திரன்ற பேர்ல கொல்லாதீங்க. ரெண்டே ரெண்டு மாநாடு, அதுவும் தான் பணம், தான் உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை செலவு பண்ணி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநாடு போட்டு சக்சஸ்ஃபுல்லா அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறாரு. வரட்டும், அதுக்குள்ளேயே கதறீங்க அப்படியே. எங்க பார்த்தாலும் எதுல பார்த்தாலும் TVK TVK TVK. அதுதான் அவரோட வளர்ச்சி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரம் பார்க்கலாம். பாய்.